அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி. ஆனால் நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகும். தேவார பாடல் பெற்ற நடுநாட்டுத் தலங்களில் 22வது தலமாகும். தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் இக்கோவில் 233வது தலமாகும். அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது அருண சக்தி பீடமாகும். இறைவன் பெயர் அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரர். இறைவி பெயர் அபிதகுஜாம்பாள் உண்ணாமுலையம்மன். ஸ்தலவிருட்சம் மகிழமரம். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம். புராண பெயர் திருவண்ணாமலை. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகை சிறப்புகள் பெற்ற தலம். மலையை சுற்றி 360 தீர்த்தங்கள் உள்ள தலம். பிரம்மன் திருமாலின் ஆணவம் அழித்த தலம். அர்த்த நாரீஸ்வரராக காட்சி தந்த தலம். கார்த்திகை தீபத்தின் மூலத்தலம். ஆதாரத்தலங்களுள் இது மணிப்பூரகத்தலம். இத்தல மலையுச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தால் இது உலக புகழ்பெற்ற தலம். நால்வராலும் பாடல் பெற்ற தலம். எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி கொடுக்கும் தலம். இத்தலத்தில்தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்தன. காமதகனம் நடக்கும் சிவாலயம் இது ஒன்றுதான். ஆடிப்பூரத்தன்று மாலை ஆலயத்தின் உள்ளேயே உண்ணாமுலையம்மன் சன்னதி முன் தீமிதி விழா நடத்தும் ஆலயமும் இது ஒன்றுதான். திருவிழா நாட்களில் திட்டி வாசல் வழியே உற்சவமூர்த்திகள் வெளிவருவதும் இவ்வாலயத்தில் மட்டும்தான். அருணகிரிநாதருக்கு விழா எடுக்கும் ஆலயமும் இதுதான்.
இத்தலத்தில் முருகப்பெருமான் இளையனார் என்னும் பெயரில் 3 இடங்களில் வணங்கப்பெறுகிறார். அருணகிரிநாதருடன் முருகப்பெருமான் காட்சி தர வேண்டும் என்று சம்பந்தாண்டவன் சவால் விட்டான். அதற்காக முருகப்பெருமான் அருணகிரியாருக்கு கம்பத்தில் காட்சி தந்தார். இவர்தான் கம்பத்திளையனார் என்ற பெயரில் வளைகாப்பு மண்டபத் தூணில் காட்சி தருகிறார். அருணகிரிநாதர் வல்லாள கோபுரத்தின் மீதேறி கீழே குதித்து உயிர்விட முயன்றபோது தடுத்தாட்கொண்டு அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்தவர் கோபுரத்திளையனார். இச்சம்பவம் இந்த தலத்தில்தான் நிகழ்ந்தது. கோபுரம் அருகிலேயே பிச்சை இளையனார் சந்நிதி கிளிகோபுரம் அருகேயுள்ளது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் சுமார் 25 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. கோவிலில் 9 கோபுரங்கள் உள்ளன. 6 பிரகாரங்கள், 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம். அதன் அருகே பாதாளலிங்கம். இந்த இடத்தில்தான் பாலரமணர் பல நாட்களாக தியானத்தில் மூழ்கியிருந்தார். ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் இதனை அறிந்து ரமணரை மீட்டு வெளியுலகத்துக்கு எடுத்து காட்டினார். சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற இரு பெரிய குளங்கள் கோவிலின் உள்ளே அமைந்துள்ளது சிறப்பு. அண்ணாமலை கிருதயுகத்தில் அக்னிமலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிரமலையாகவும், இக்கலியுகத்தில் கல் மலையாகவும் திகழ்கிறது. இம்மலையானது 2688 அடி உயரம் கொண்டது. அதாவது 800 மீட்டர் உயரம் கொண்டது. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது போலவே விநாயகர் பெருமானுக்கும் அறுபடை வீடு உள்ளது. இத்தலத்தில் கிளிகோபுரத்தில் கீழ் இடதுபுறத்தில் உள்ள அல்லல் போக்கும் விநாயகர் சன்னதி விநாயகப் பெருமானின் முதல் படைவீடாகும்.
ஸ்தல வரலாறு. படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவில் தோன்றினார். இருவரும் சிவபெருமானிடம் முறையிட்டனர். அப்போது சிவன், யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவரே உயர்ந்தவர் என கூறினார். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றார். அது போய்க்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்டறிய முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டார். பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டுவர கிளம்பினார். வானிலிருந்து கீழே வரும் தாழம்பூவிடம் இது என்ன என்று கேட்க, அதற்கு நான் சிவனாரின் தலையிலிருந்து பல ஆண்டுகளாக விழுந்து கொண்டிருக்கிறேன் என உரைத்த தாழம்பூவிடம், நீ திருமாலிடம் நான் இந்த நெருப்பு பிழம்பாக நின்ற சிவனின் முடியை கண்டுவிட்டேன் என கூறும்படி கேட்டார் பிரம்மா. திருமாலிடம் பிரம்மா, நான் பகிரதனுக்காக ஆகாய கங்கையை தனது செஞ்சடையில் தாங்கி சிவகங்கை என பெயர் மாற்றிய சிவபெருமானின் முடியை கண்டுவிட்டதாகவும் அதற்கு இந்த தாழம்பூவே சாட்சி என உரைத்தும், நீ எனக்கு ஒரு குழந்தைக்கு ஒப்பானவன் என கூறி எள்ளி நகையாடியதால் கோபமுற்ற சிவன் பத்ம கர்ப்பத்தில் பிரம்மன் திருமாலின் உந்தி கமலத்தில் தோன்றுவார் என்றும் தாழம்பூ சிவபூஜையில் இனிமேல் பயன்படாதெனவும் உரைத்தார். தாழம்பூ சிவனிடம் மன்னிப்பு கேட்டதற்கிணங்க, நான் புவியில் எனது பக்திக்காக குழந்தையாக அவதரித்த உத்திரகோசமங்கை எனும் திருத்தலத்தில் மட்டும் பயன்படுவாயெனவும் அருளினார். திருமாலால் தன்னை அளக்க இயலாததால் திருமாலை சிறுவர் என உரைப்பார்கள் எனவும் பிரம்மா கேட்ட மன்னிப்பினால் அவருக்கு வழிபாடு நிகழ வேண்டி சிவபெருமான் சிவலிங்கத்தின் அடிபாகத்தில் பிரம்மாவுக்கும் நடுபாகத்தில் திருமாலும் மேல்பாகத்தில் சிவனும் நின்று சிவலிங்கமாக தோன்றினர். ஒருமுறை கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த சிவனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்குள்ளாயின. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூவுலகம் வந்து காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சியாக தவம் புரிந்தாள். ஒரு நாள் கம்பை நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அன்னை காமாட்சி தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டாள். இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கினார்.
அப்போது அன்னை காமாட்சி, ஐயனே, நீங்கள் என்னை எப்போதும் பிரியாதிருக்க தங்கள் திருமேனியில் எனக்கு இடபாகம் தந்தருள வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு சிவபெருமான், அண்ணாமலை சென்று தவம் செய் என்றார். அவ்வாறே அன்னையும் தவம் செய்தாள். கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கிருத்திகையும் சேரும் நாளில் மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று தோன்றியது. அப்போது மலையை இடதுபுறமாக சுற்று என்ற அசரீரி ஒலித்தது. அவ்வாறே கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தனது திருமேனியில் இடபாகத்தை அளித்து ஆட்கொண்டு சிவபெருமான் அர்த்த நாரீஸ்வரராக காட்சியளித்தார். இதை நினைவு கூறும் விதமாக அண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. இத்தலத்தில் உள்ள ஸ்தூல சூட்சும சன்னதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. உள்ளே மூலவருக்கு அபிஷேகம் செய்யும்போது தானாகவே இங்கே இருக்கும் இறை சிற்பத்திற்கும் அபிஷேகம் ஆகிவிடும் என்பது சிறப்பான ஒன்றாகும். அங்கு அண்ணாமலையாருக்கு அபிஷேகம் ஆகும்போது இங்கே இந்த இறை வடிவத்தின் மீது நீர்த்திவளைகள் இருப்பதை காணலாம். திருவண்ணாமலைக்கு நவதுவாரபதி என்ற பெயர் உண்டு. நவம் என்றால் 9, துவாரம் வாயில்கள், பதி அரசன். இங்கு சிவபெருமான் 9 வாயில்களுக்கு அரசனாக இருப்பதால் இதற்கு இப்பெயர் ஏற்பட்டது. இந்த வாயில்களில் அமைந்திருக்கும் 9 கோபுரங்கள். ராஜகோபுரம். இக்கோபுரமானது கிழக்கு பார்த்து கட்டப்பட்டுள்ளது. இதை கட்டியவர் கிருஷ்ணதேவராயர். அதனாலே இதற்கு ராயர் கோபுரம் என்ற பெயரும் உண்டு. இக்கோபுரத்தை கட்ட ஆரம்பித்த கிருஷ்ணதேவராயர் தஞ்சை பெரிய கோவில் கோபுரத்தை விட அதிகம் உயரம் கொண்டதாக இக்கோபுரமானது இருக்க வேண்டும் என நினைத்து 217 அடி உயரத்தை கொண்டு இக்கோபுரமானது கட்டப்பட்டுள்ளது. இக்கோபுரத்திற்கு கீழ் மோட்ச தீபம் ஏற்றுவது வழக்கத்தில் இருந்தது. சமீபத்தில் இதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பேய்கோபுரம். ராஜகோபுரத்திற்கு நேரே மேற்கு பகுதியில் அமைந்திருக்கும் இக்கோபுரத்தின் பெயர் மேற்கு கோபுரம். நாளடைவில் சொல் மருவி பேய் கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இது மலையை எதிர்நோக்கியபடி இருக்கும். இதன் உயரம் 160 அடி. இக்கோபுரத்தில் மகிஷாசுரனை துர்க்கை வதம் செய்யும் காட்சி, முனிவர்கள், பூதகணங்கள், சிவன், பார்வதி, முருகன், சரபேஸ்வரர் ஆகிய உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும்.
திருமஞ்சன கோபுரம். இக்கோபுரம் தெற்கு திசையில் இருக்கும் கலசத்திற்கு திருமஞ்சனம் செய்வதற்காக யானை மீது ஏறி புனித நீரை இந்த வாசல் வழியாகத்தான் எடுத்து வருவதை வழக்கமாக வைத்திருந்தனர். எனவே இந்த கோபுரத்திற்கு திருமஞ்சன கோபுரம் என்று பெயர். ஆனி திருமஞ்சனம் அன்றும் ஆருத்ரா தரிசனம் அன்றும் நடராஜரின் திருவீதி உலாவானது இவ்வாசல் வழியாகத்தான் நடைபெறும். ஏராளமான அழகு சிற்பங்களும் கல்வெட்டுகளும் நிறைந்ததாக திகழும் இக்கோபுரமானது 150 அடி உயரங்கொண்டது. வல்லாள மகாராஜா கோபுரம். இக்கோபுரத்தை கட்டியது வல்லாள மகாராஜா. ஆதலால் இதற்கு இப்பெயர். இவரின் பக்தியை அறியும் பொருட்டு இவரின் சிலையானது இக்கோபுரத்தின் கீழ் இருக்கும் தூணில் இருப்பதை காணலாம். கிளி கோபுரம். இந்த கோபுரம் மிகவும் பழமையானது. இதை கட்டியது ராஜேந்திர சோழன். இதன் உயரம் சுமார் 140 அடி. இந்த கோபுரத்தின் உச்சியில் கிளி சிற்பம் இருக்கும். இதற்கு ஒரு புராண கதை உண்டு. அருணகிரிநாதர் கூடுவிட்டு கூடு பாயும் வித்தையின் உதவியால் கிளி உருவம் எடுத்து தேவலோகம் சென்ற சமயத்தில் அவரது உடலை சம்பந்தாண்டான் என்பவன் எரித்து விட்டான். தனது உடலை அருணகிரிநாதர் இழந்ததால் கிளி உருவத்திலேயே கோபுரம் மேல் அமர்ந்து நிறைய பாடல்கள் பாடினாராம். அதனால் இதற்கு கிளி கோபுரம் என்ற பெயர் ஏற்பட்டது. இக்கோபுரத்தில் 33 கல்வெட்டுகள் இருக்கிறது. தெற்கு கட்டை கோபுரம் திருமஞ்சன கோபுரம் அருகே கட்டப்பட்டுள்ளது. தெற்கு கட்டை கோபுரம் என்ற பெயரும் உண்டு. இதன் உயரம் சுமார் 70 அடி. இந்த கோபுரத்தில் புராண நிகழ்ச்சிகளை விளக்கும் சிற்பங்கள் அமைந்துள்ளன. மேற்கு கட்டை கோபுரம். இது சிறிய கோபுரமாகும். இதன் உயரம் 70 அடி. இந்த கோபுரத்தில் காவல் தெய்வங்கள் இடம்பெற்றுள்ளன. அம்மணியம்மாள் கோபுரம். வடக்கு திசையில் இந்த கோபுரம் அமைந்துள்ளது. அம்மணியம்மாள் என்ற பெண் சித்தர் உருவாக்கிய கோபுரம் இது. வடக்கு கட்டை கோபுரம். 70 அடி உயரமுள்ள இந்த கோபுரத்தில் சிவன், பார்வதி, விநாயகர், முருகன், துவாரபாலகர்கள் சிற்பங்கள் உள்ளன. அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்று பெயர். அண்ணா என்றால் நெருங்கவே முடியாது என்ற பொருள் தரும். பிரம்மனாலும் விஷ்ணுவாலும் அடியையும் முடியையும் நெருங்க முடியாத நெருப்பு மலை என்பதால் அண்ணாமலை என பெயர் பெற்றது. கைலாயம் லிங்கம் இருப்பதால் சிறப்பு. ஆனால் லிங்கமே மலையாக இருப்பதால் திருவண்ணாமலைக்கு சிறப்பு. இந்த மலைதான் இத்தலத்துக்கே மிக பெரும் புனிதமாக கருதப்படுகிறது. திருவண்ணாமலை கிரிவலம் என்பது மிகவும் புகழ்பெற்றது.
கிரிவலப் பாதையின் தூரம் 14 கிலோமீட்டர். இந்த பாதையில் 20 ஆசிரமங்கள், 360 தீர்த்தங்கள், அஷ்டலிங்கமான இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம் என அஷ்ட திக்குகளிலும் காட்சி தருகின்றன. அடிக்கு 1008 லிங்கம் அமைந்திருக்கிறது என்பர். மலையை சுற்றி ஒவ்வொரு வகையான 27 தரிசனத்தை காணலாம் என்பது சிறப்பு. கார்த்திகை தீபம். கார்த்திகை தீப நாளை ஒட்டி கார்த்திகை தீப பிரம்மோற்சவ திருவிழா அண்ணாமலையார் கோவிலில் நடைபெறுகிறது. இதில் 10 நாட்கள் உற்றவர்களின் ஊர்வலங்களும் 3 நாள் தெப்பத் திருவிழாவும் அதனை அடுத்து சண்டிகேஸ்வரர் உற்சவமும் நடைபெறுகிறது. சிவன் கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் திருமால் பிரம்மன் இருவருக்கும் அக்னி வடிவமாக காட்சி தந்தார். இந்நாளிலேயே தீபத் திருநாள் கொண்டாடப்படுகிறது. அன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றி அதன் மூலம் மேலும் 5 தீபங்கள் ஏற்றி பூஜை செய்வர். பின்பு அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்து விடுவர். இதனை ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் தத்துவம் என்கிறார்கள். பரம்பொருளான சிவனே பல வடிவங்களாக அருளுகிறார் என்பதே இந்நிகழ்ச்சியின் உட்கருத்தாகும். பரணி தீபம். 10ஆம் நாள் அதிகாலை 4 மணிக்கு மூலவர் கருவறை முன் மிகப்பெரிய கற்பூர கட்டியில் ஜோதி ஒளியேற்றி தீபாராதனை காட்டி அதில் ஒற்றை தீபம் ஏற்றுவார்கள். இந்த ஒற்றை நெய் தீபத்தால் நந்தி முன் 5 பெரிய அகல் விளக்குகள் ஏற்றுவார்கள். அதன் பின் உண்ணாமுலை அம்மன் சன்னதியிலும் 5 பெரிய அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவார்கள். இந்த பரணி தீபம் காலையில் நடக்கும். பரணி தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதனை கொண்டு பஞ்சமுக தீபம் ஏற்றப்படுகிறது. பரணி தீபத்தினை இறுதியாக பைரவ சன்னதியில் வைக்கின்றனர். மகாதீபம். மகாதீபம் கார்த்திகை தீபத் திருவிழா நாளில் மாலையில் அண்ணாமலை மலையின் மீது ஏற்றப்படுகிறது. இம்மலை 2668 அடி உயரமானதாகும். மாலை நேரத்தில் பஞ்சமூர்த்திகள் தீப மண்டபத்தில் எழுந்தருளுகின்றனர். அவர்களைத் தொடர்ந்து வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே காட்சி தருகின்ற அர்த்தநாரீஸ்வரர் உற்சவ கோலம் தீப மண்டபத்திற்கு எடுத்து வரப்படுகிறது. அவர் முன்பு அகண்ட தீபம் ஏற்றப்படுகிறது. அதே நேரத்தில் மலையில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. இந்த மகாதீபத்தினை பக்தர்கள் அனைவரும் பக்தி பரவசத்துடன் பார்த்து வழிபடுகின்றனர்.
பரணி தீபம் என்பது பொருள், செல்வம், சொத்து, சுகம், பதவி, புகழ் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியது. கார்த்திகை தீபம் என்பது மோட்ச தீபம். இறைவனடி போதும், பொருள் வேண்டாம், அருள் வேண்டும் என்பது. நிதி வேண்டாம், கருணை நிதி வேண்டும் என்று ராமலிங்க அடிகள் சொல்வதைப் போல கருணை நிதி கொடுக்கக்கூடியது கார்த்திகை தீபம். மலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் மக்கள் அனைவரும் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று விண்ணதிர முழக்கமிடுவார்கள். அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. இது போன்ற பதிவுகள் பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவடி சரணம், திருவடி சரணம். நன்றி.